Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்டார்ட் ஆகியிருக்க நம்மளோட தனம் சீரியல் ரொம்ப நல்ல ஒரு ஓப்பனிங் தான். நம்ம தனம் கேரக்டரில் ரொம்ப அழகாக சத்யா அவங்க வந்து நடிச்சிட்ருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஹீரோ கேரக்டர் கொஞ்ச நாள் அப்படின்னாலும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இப்போது நேற்றுக்கு நைட் வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம சத்யா அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க, நைட் ஷூட் டேஸ் அப்படின்னு சொல்லி. அதில் வந்து சத்யாவோட கழுத்தில் வந்து தாலி இருக்குது. இந்த பிக் பார்த்தீங்கன்னா தெரியும், மேரேஜ் ஷூட் எடுத்திருக்காங்க போல இருக்குது. கண்ணெல்லாம் அப்படியே தூக்கம் சொருகுது அவங்களுக்கு நைட் ஷூட் எடுத்தப்ப. ஹீரோவோட திருமணம் அப்படின்றது, ஏன்னா ஹீரோ வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ப்ரப்போஸ்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா அவரோட நல்ல மனசு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி. இந்த பக்கம் வந்து திருமணம் ஆகியிருக்கு. எனக்கு தெரிஞ்சு வீட்டில் யாரும் ஒத்துக்காமல், வீட்டோட சம்மதம் இல்லாமல் திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்களான்னு தெரியல. நைட் ஷூட் ரொம்பவே பரபரப்பாக போகுது அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருக்காங்க ஆக்ஷன் அப்படின்ட்டு. இந்த மேரேஜ்க்கு அப்புறம் இவங்க ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. கொஞ்ச நாள் வந்து ஹஸ்பண்ட் இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து அவர் இல்லை, அவரோட பொறுப்பையும் சேர்த்து நான் தானே சுமக்கணும் அப்படிங்கிற மாதிரி தனம் வந்து ஓட ஆரம்பிக்கிறது. இதுதான் இந்த கதை. ரொம்ப அழகான ஒரு ஸ்டோரியோடு வந்திருக்காங்க. பார்க்கலாம், கண்டிப்பாக தனம் எல்லாரோட மனசையும் வின் பண்ணுவாங்க அப்படின்னு. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.